ஹாய்.
ஹாய். இன்னைக்கு நம்ம எங்க கிளம்பிட்டோம்னா திருவிடைக்கழி முருகர் கோவிலுக்கு போறோம். போகும்போது நம்ம என்னெல்லாம் பாக்குறோம் அப்படின்றத உங்களுக்கு வீடியோல போடுறோம். நீங்களும் எங்க கூட பாருங்க.
ஓகே
ஓகே சொல்லு.
ஆக்சுவலா வந்து நாங்க கார்ல போற மாதிரி தான் பிளான் பண்ணியிருந்தோம். எங்க கார் அங்க நிக்குது பாருங்க. அப்புறமேல எப்படி இருந்தாலும் கார்ல போனா ஒரு ஐநூறு ரூபாய்க்கு பெட்ரோல் போடணும். அதே பைக்கா இருந்தா இரநூறுவா பெட்ரோல்ல சல்லுன்னு போயிட்டு வந்துடலாம். இங்க இருந்து திருவிடைக்கழி இருபத்தஞ்சு டு இருபத்தஞ்சு ஐம்பது கிலோமீட்டர் வரும். பைக்ல போயிட்டு வந்தாலும் அப்படியே ஜாலியா இருக்க மாதிரி இருக்கும். அதனால பைக்ல கிளம்பிட்டோம். வாங்க போலாம். பொண்ணு சிட்டுமாக்கு லஞ்ச் கொடுக்க மறந்துட்டோம். அதனால போகும்போது அப்படியே ஸ்கூல்ல லஞ்சையும் கொடுத்துட்டு அப்படியே கிளம்பலாம் வாங்க. ஓகே, ஒரு வழியா திருவிடைக்கழி கோயிலுக்கிட்ட வந்தாச்சு. சரியான வெயில் அடிக்குது. நான் தமிழினி ஹாப்பியா
ஜாலியா?
இல்லையா? ஏன் ஏன் இல்ல?
ஜாலியா? ஜாலி ஜாலி சொல்லு.
ஒரே காத்தடிச்சா வரும்போது வண்டியில நிறைய பேர் வந்திருக்காங்க. கூட்டம் இது பாருங்க, சரியான கூட்டம் வந்திருக்கு. சரி வாங்க அப்படியே உள்ள போயிட்டு பார்க்கலாம். சரியான காத்து. கோபுரத்தை பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. ஓம் முருகா. கோயிலோட பிரகாரம் என்ட்ரன்ஸ் இவ்வளவு சூப்பரா இருக்குது. அப்படியே சாமியை உள்ள போய் பார்க்கலாம். சாமியை பார்த்தாச்சு. சாமியை பார்த்துட்டு கிளம்பிட்டோம். நல்ல கூட்டம். மூலவர் சன்னதி மூலவர் சன்னதி இப்படிதான் இருக்கும். மூலவர் சன்னதியை வந்து வீடியோ எடுக்க முடியாது. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா சிவன் பின்னாடியும் murugan முன்னாடியும் இருக்காங்க பாருங்க. இப்படிதான் இருக்கும் மூலவர் சன்னதி.
இதோட ஸ்தல வரலாறு கரெக்டா தெரியல. என்ன சொல்றாங்கன்னா, முருகனுக்கு பாவ விமோச்சனம் கொடுத்த இடமா அப்படின்னு சொல்றாங்க. இதோட தல வரலாறு இப்படிதான் இருக்கும் சன்னதி. அதாவது பேக்ல வந்து சிவனும் ஃப்ரண்ட்ல முருகனும் இருப்பாங்க. ஆஹ் இந்த சிற்பங்களை பாருங்க. இதோட வரலாறு என்ன, இதோட கதை என்னன்னு எனக்கு கரெக்டா தெரியலப்பா. நான் வேணா வெளில விசாரிச்சு, இல்லைன்னா வந்து ஏதாச்சும் இது சம்பந்தமா புக்ஸ் இருந்துச்சுன்னா படிச்சுட்டு வேணா சொல்றேன். ஏன்னா கூகுள்ல பார்த்துட்டு வேணா சொல்றேன். சிற்பங்கள்லாம் ரொம்ப அழகா இருக்குது. இதுதான் தல விருட்ச மரம். இங்கதான் ஃபுல்லா எல்லாம் ஊஞ்சல கட்டியிருக்காங்க. குராவடி மரம், இந்த மரம் பேர் சொல்லியிருக்காங்க குராவடி மரம்னு சொல்லிட்டு. குராவடி குமரன் கூடவே வருவான். நல்லா இருக்குப்பா கோயில், சூப்பரா இருக்குதுப்பா. உம் என்ன தீபம் அது? வெற்றிலை தீபம் போட்டிருக்காங்க. இந்த குராவடி மரத்துக்கு கீழே குமா குராவடி சுப்பிரமணிய சுவாமி வெற்றிலை தீபம் போட்டிருக்காங்க பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்குது. ஏதோ வேண்டுதல் வேண்டி வெற்றிலை தீபம் போடுவாங்க போல. இந்த செங்கல்லாம் அடுக்கி வச்சிருக்காங்க பாருங்க, சின்ன சின்ன கல்லெல்லாம் அடுக்கி வச்சிருக்காங்க. எல்லாமே வீடு கட்டணும்னு சொல்லிட்டு வேண்டி அடுக்கி வச்சது.
எதுக்கு இந்த மாதிரி கல் எடுத்து வச்சிருக்காங்கன்னா, நிறைய பேர் வீடு கட்டணும் அப்படின்ற ஒரு வேண்டுதலுக்காக இங்க கல் எடுத்து வச்சிருக்காங்க. செவ்வாய்க்குள்ளவர் வந்து முருகர். ஸோ வந்து இடம் வாங்கணும், வீடு கட்டணும் அப்படின்னா செவ்வாய் வலுவா இருந்தா எல்லாமே அமையும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால வந்து நிறைய பேர் வந்து முருகர்கிட்ட வேண்டிட்டு அவங்களும் வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வேண்டுதலுக்காக அந்த கல்லெல்லாம் அடுக்கி வச்சிருக்காங்க. சீக்கிரமாவே murugan அருளோட சீக்கிரமாவே நம்ம வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் இன்னைக்கு கல் அடுக்கி வைப்போம். தமிழ் ஏட்ரா கீழே உட்காருங்க. முருகா சொல்லு. முருகா முருகா
வேற கல் வைங்க, அந்த கையில கீழே விழுவோம். சின்ன சின்ன கல்லா வைங்க.
முருகா சொல்லு. முருகா முருகா.
முருகா சீக்கிரமா வீடு கட்டணும். முருகா முருகா சீக்கிரமா வீடு கட்டணும். அழகா குட்டியா அழகா ஒரு வீடு கட்டணும். ஆக்சுவலாக நாங்கள் சீக்கிரமாகவே கிளம்பிட்டோம். ஏன்னா என்னோட பெரிய பொண்ணு டிட்டுக்கு ஸ்கூல் விட டைம் ஆயிடுச்சு. ஒன்றரை மணிக்கெலாம் ஸ்கூல் முடிச்சிடும். அவங்கள போய் பிக்கப் பண்ணோம். அதனால கிளம்பிட்டோம். நாங்கள் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.